நெல்லையில் அதிமுக 39வது வட்டக்கழக செயலாளர் KP Sankarapandian traffic Ramasamy மீது புகார் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் சட்ட விதிமுறைகள் பேசும் டிராபிக் ராமசாமி நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் பகுதியில் மாநகராட்சி வாகனத்தை மறித்து அதில் உள்ள குறைகளை குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறு சட்ட விதிமுறைகளை பற்றி பேசும் டிராபிக் ராமசாமி தான் அதை கடைபிடிக்காமல் அவருடைய காரில் ஹெட்லைட் உள்ளதாகவும் மற்றும் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டப்படவில்லை, அவரும் அவருடைய காரின் டிரைவரும் முக கவசம் அணியவில்லை, சீட் பெல்ட் மாட்டப்படவில்லை, இவ்வாறு பல்வேறு விதிமுறைகளை பின்பற்றாமல் நடந்து கொண்டனர் என அதிமுக 39வது வட்டக்கழக செயலாளர் KP Sankarapandian குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அதிமுக 39வது வட்டக்கழக செயலாளர் KP Sankarapandian கூறியதாவது:
வணக்கம். நான் நெல்லை சந்திப்பு 39 வார்டு குறுக்குத்துறையிலிருந்து சங்கரபாண்டியன் பேசுகிறேன். இன்று மதியம் 11 மணி அளவில் நெல்லை சந்திப்பு ஜங்ஷனுக்கு சென்று கொண்டிருந்தேன். அப்போது மீனாட்சிபுரத்தில் ஒரு டிராபிக் ஜாமாக இருந்தது. என்னவென்று சென்று பார்த்தேன். சமூக ஆர்வலர் என்று சொல்லப்படும் டிராபிக் ராமசாமி அவர்கள் ஒரு கார்பரேஷன் வண்டி, குப்பை வண்டி நிறுத்தி வைத்துக்கொண்டு இந்த வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் கிடையாது, இது ஓட்டுறது சட்டப்படி தவறு என்று ஒரு டிராபிக்கை அவரே உருவாக்கி வைத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அதிமுக அரசை ஊழல் அரசு சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் திட்டிக் கொண்டிருந்தார். ஒரு திரு ரவுடி போல் செயல்பட்டார். அப்போ நான் அவரிடம் சென்று, நீங்கள் இவர் நியாயம் பேசுகிறீர்களே, நீங்கள் செய்த தவறு சுட்டுக்காட்டுன்னு சொல்லி பேசின அவர்கிட்ட. என்ன தவறு பண்ணார்? நீங்கள் வண்டி ஓட்ட வந்திருக்கு காரில் ஹெட்லைட்டில் கருப்பு ஸ்டிக்கர் ஓட்டலை, ரெண்டு எக்ஸ்ட்ரா லைட்டு மாட்டணும்னு சட்டம் போட்டிருக்காங்க. இப்போ எக்ஸ்ட்ரா லைட்டு மாட்டிருக்கீங்க, உங்கள் கவசம் நீங்கள் அணியலை, உங்கள் டிரைவர் அணியலை, உங்கள் டிரைவரு சீட்டு பெல்ட்டு போடாமல் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, இதெல்லாம் தவறு இல்லையான்னு கேட்டேன். கேட்டதுக்கு நீங்கள் வேணால் கோர்ட்டில் கேஸ் போட்டுவிடுங்க, எனக்கு ஒன்றும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. நானும் உடனே ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இந்த பதிவை பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன்.